Hi hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்மளோட சேனலில் morning to night routine vlog தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் காலையில் சிக்ஸ் ஓ கிளாக்குக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன். அதுக்கப்புறமா எந்திரிச்ச உடனே இந்த கதவு அப்புறமா ஜன்னல் கதவு எல்லாத்தையும் திறந்து விட்டால் தான் வெளியில் உள்ள காற்று உள்ளாடி ஜில்லுன்னு அடிக்கும்போது தான் அன்றைக்கி காலையில் உள்ள ஒரு ஃபீலிங்கே இருக்கும், அது நல்லாயிருக்கும். அப்புறமா எந்திரிச்சோடனே ஒரு கப் வார்ம் வாட்டர் தான் போட்டு குடிப்பேன். அதுக்கப்புறமா ஸ்கூலுக்கு பிள்ளைங்களுக்கு என்னென்ன கொடுத்துடுவோங்கிறத எடுத்து வச்சு எல்லாத்தையும் காய்கறி எல்லாம் எடுத்து கட் பண்ணி வச்சுருவேன். பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு இன்றைக்கி என்னென்னா உருளைக்கிழங்கு சாதமும் ஒரு சின்ன பாகக்காய் இருந்துச்சு, அந்த பாகக்காவை கட் பண்ணி பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா ஆப்பத்துக்கு தக்காளி சட்னி வச்சு கொடுக்கலான்னு போகிறேன். ஃபஸ்ட்டு தக்காளி சட்னி தான் செஞ்சிட்ருக்கேன். வெங்காயம் தக்காளி வதக்கினதுக்கப்புறமா வாங்கி வச்ச புதினா ரெண்டு மூணு நாளாகவே அப்படியே இருந்துச்சு. அதனால அந்த புதினாவையும் சேர்த்து தக்காளி சட்னியை கூட போட்டு கொடுத்தா பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. அதனால் தக்காளி சட்னி அப்படியே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே இன்னொரு பக்கம் ஸ்டவ்வில் வந்து உருளைக்கிழங்கு சாதமும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். உருளைக்கிழங்கு சாதம் எப்படி செய்யணும்னா, ஒரு கடாயில் கடுகு கடலை பருப்பெல்லாம் போட்டு தாளிச்சதுக்கப்புறமா கட் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் சேர்த்து வதக்கிட்டு நமக்கு என்னென்ன மசாலாக்கள் தேவை எல்லாத்தையும் போட்டுட்டு வடிச்சு வச்சுருக்க சாதத்தையும் அதில் சேர்த்து கலந்து எடுத்துட்டா போதும், உருளைக்கிழங்கு சாதம் ரெடி ஆயிரும். அப்புறமா காலையில் டிஃபனுக்கு ஆப்பமும் தக்காளி சட்னியும், தக்காளி சட்னின்னு சொல்ல முடியாது, புதினா சட்னின்னு சொல்ல முடியாது, பிள்ளைங்களுக்கு பிடிக்கும், அதனால் அவங்க சாப்பிட்டுட்டாங்க. எல்லா சாப்பாடும் ரெடி ஆகிடுச்சு. அப்படியே டிஃபன் பாக்ஸில் வச்சு அடைக்க வேண்டியதான். சின்னவளுக்கு மட்டும்தான் பாகக்காய் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். பெரியவளுக்கு பாகக்காய் பிடிக்காது, அதனால் அவள் எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டா. வெறும் சாதம் மட்டும்தான் கொண்டு போகிறா. அப்படியே லஞ்ச் பேக்கில் வச்சுட்டேன். வச்சு இனி ஸ்கூலுக்கு நான் தான் கொண்டு விடணும். அப்படியே ஸ்கூலுக்கு பிள்ளைங்களும் கிளம்பிட்டாங்க. நானும் இனி கிளம்பி பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு கொண்டு விட வேண்டியதான். பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு கொண்டு விட்டுட்டு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வரைக்கும் அப்படியே ரிலாக்ஸாக இருப்பேன். என்னோடய சாப்பாடை சாப்பிட்டுட்டு ஒரு டென் ஓ கிளாக் வரைக்கும் அப்படியே ரிலாக்ஸாக இருந்து சாப்பாடை மெதுவாக சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்துருப்பேன். மறுபடியும் டென் ஓ கிளாக் மேலே என்னோடய க்ளீனிங் ஒர்க் ஸ்டார்ட் ஆயிரும். வீடை கூட்டுறது, கலைஞ்சி கிடக்க துணி எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி வைக்கிறது, அப்புறமா அழுக்கு துணிகளெல்லாம் வாஷிங் மிஷினில் போடுறது, மறுபடியும் வாங்கிட்டு வந்த காய்கறிகளெல்லாம் அடுக்கிறது, அந்த மாதிரி மறுபடியும் ருட்டீன் வேலை ஸ்டார்ட் ஆயிரும். அப்புறமா லஞ்சுக்கு அதுக்கப்புறமா குழம்பு வைக்கணும். இன்றைக்கி காய்கறிகளெல்லாம் இதெல்லாம் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். டெய்லி பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு கொண்டு விட்றதுனால அந்த அந்த வழியில தான் காய்கறி கடைங்க, மீன் கடை எல்லாமே இருக்குது. அதனால் அன்னன்னைக்கு என்னென்ன தேவையோ அதை அப்படியே வாங்கிட்டு வந்துடுவேன். இன்றைக்கி காலையிலே பிள்ளைங்களை கொண்டுட்டு வர்றதுனால மீன் கடையில் மீனெல்லாம் அவ்வளோவா வ வரல. பத்து மணிக்கு மேலே தான் சந்தையே கூடணும். அதுக்கு முன்னாடி வாங்கிட்டு வர்றதுனால மீனெல்லாம் கொஞ்சம் ரேட்டு அதிகமாக தான் இருக்குது. இன்றைக்கி மூணு அயலை மீன் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். மூணு அயலை மீன் நூறுரூபா. மீனெல்லாம் அவ்வளோ வரவே இல்லை இன்னும். வாங்கிட்டு வந்தால் காய்கறி எல்லாத்தையும் அடுக்குனதுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் பாத்திரம் அதிகமாக குமிஞ்சு கிடக்கும். இனி பாத்திரத்தையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு குக்கிங் வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். இன்றைக்கி ஃபஸ்ட்டு மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். மீன் குழம்பு வச்சுட்டு அப்புறமா மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கும் எடுத்து வச்சுருக்கேன்.
ரெண்டு மீன் தான் ஃப்ரை பண்ண எடுத்திருக்கேன். ஒரு மீனை மட்டும்தான் குழம்பு வச்சுருக்கேன். ஏன்னா குழம்பு எனக்கு மட்டும்தான். ஹஸ்பண்ட் வந்து இந்த மீன் குழம்பு சாப்பிட மாட்டாங்க. அதனால் குழம்பு எனக்கு மட்டும்தான். மீன் குழம்பும் மீன் ஃப்ரையும் ரெடி ஆகிட்டே இருக்குது. அதுக்கப்புறமா இன்றைக்கி தக்காளி ரசம் தான் வச்சுருக்கேன். சூப்பராக ஒரு தக்காளி ரசமும் வச்சு முடிச்சதுக்கப்புறம் மணத்தக்காளி கீரை வாங்கிட்டு வந்தேன். மணத்தக்காளி கீரையை வந்து இன்றைக்கி தேங்காய் போட்டு தான் பொரியல் மாதிரி தான் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி லஞ்சுக்கு சுட சுட காலையிலே பொங்குன சோறு, அப்புறமா மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, மணத்தக்காளி கீரை போட்டு பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். காஞ்ச மிளகாயெல்லாம் கிள்ளி போட்டு பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா தக்காளி ரசம்தான். மறுபடியும் கிச்சன் டேப் எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு என்னோடய சாப்பாடையும் உட்காந்து சாப்பிட வேண்டியதான். சாப்பாட்டு வேலை முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் ரெஸ்ட்டு. அப்போ அப்புறமா பிள்ளைங்கள ஸ்கூல்லேருந்து கூப்பிட போனோம். பிள்ளைங்கள ஸ்கூலில் கூப்பிட கிளம்பி இருக்கும்போது என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சொன்னாங்க, நான் பிள்ளைங்கள கூப்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு. சரி அப்போ நம்ம டீ போட்டு வைப்போமேன்னு சொல்லிட்டு நான் டீ போட ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி இஞ்சி டீ தான் போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் டெய்லியுமே இஞ்சி டீ தான் நாங்கள் போடுவோம். டீயை ரெடி பண்ணி முடிக்கிறதுக்குள்ளாடி பிள்ளைங்களும் என்னோடய ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. அவங்க வரும்போதே குக்கீஸும் இந்த சின்ன சமோசாவும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் சின்ன சமோசா இன்றைக்கி தான் சாப்பிட்ருக்கேன். இதுக்கு வந்து ஸ்வீட் டேஸ்ட்லேயே இருக்குது, நல்லா இருந்துச்சு. ஆனால் டீயும் போட்டு ஸ்நாக்ஸும் அப்படியே சாப்பிட்டாச்சு. அப்புறமா நைட்டு ஒரு ஏழு மணிக்குள்ளாடி என்னோடய டின்னரை முடிச்சிட்டேன். ரெண்டு சப்பாத்தியும் மத்தியானம் வச்ச மீன் குழம்பும் தான். பிள்ளைங்க எல்லாருமே தனித்தனியாக சாப்பிட்டுட்டாங்க. அப்புறமா நைட்டு என்னோடய கிச்சன் எல்லாத்தையும் சின்ன பொண்ணு நான் க்ளீன் பண்ணுறேன்னு சொன்னால் அப்படியே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இனி தூங்க வேண்டியதான். இதுதான் என்னோடய ஒரு நாள் டே ரொட்டீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.